அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் இவர்களுக்கு கொடுக்கப்படுமா, கொடுக்கப்பட மாட்டாதா, என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி முதல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் அனைவருடைய வங்கி கணக்கில் கொடுக்கப்பட்டு வராங்க. குறிப்பிட்ட நபர்கள், அதாவது தகுதியான அனைத்து பெண்களுக்கும் ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வராங்க. ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடக்க உள்ள காரணத்திற்காக தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது உரிமை தொகை அனைவருக்கும் கண்டிப்பாக கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இன்றைய நாட்கள் ஏப்ரல் மாதம் பாஞ்சாம் தேதி அனைவருடைய வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்பட்டு வராங்க. இன்றைய நாட்கள் கொடுக்கப்படவில்லை என்றாலும் நாளை நாட்களுக்குள்ள அனைவருடைய வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்படும். மேலும் என்ன ஒரு முக்கியமான அறிவிப்புன்னா, தொண்ணூறு சதவீத மகளிருக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டு வந்திருக்காங்க. ஆனால் குறிப்பிட்ட நபர்கள் பத்து சதவீதம் மேற்பட்ட நபர்கள் வந்து கொடுக்கப்படவில்லை என புகார் அளிக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் மீண்டும் அனைவருடைய வங்கி கணக்கில், அதாவது யார் யாரெல்லாம் இந்த உரிமை தொகை பெறாத நபர்கள் அனைவருடைய வங்கி கணக்கில் மீண்டும் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்பட உள்ளது. அதாவது இந்த திட்டங்களில் யார் யாரெல்லாம் இன்னும் சேராமல் இருக்காங்களோ இரண்டு முதல் மூன்று மாதங்களுக்குள்ள கணக்கெடுக்கும் பணி தொடங்கப்பட்டு அவருடைய வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் கண்டிப்பாக செலுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக ஒரு கோடியே ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் நபர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவருடைய வங்கி கணக்கில் இன்றைய நாட்கள் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டாங்க. இதற்கு பிறகு இரண்டு முதல் மூன்று மாதங்களுக்குள்ள ஒரு கோடியே ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் நபர்கள் விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த இன்னும் இரண்டு முதல் மூன்று மாதங்களுக்குள்ள அவருடைய வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்படும். அதாவது தற்போது என்ன அறிவிக்கப்பட்டாங்கன்னா அனைவருக்கும் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் என மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். கண்டிப்பாக இது ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகளாக இருக்கும் என நம்பப்படுகிறது. நன்றி, வணக்கம்.